இபிஎஸ் அவர்கள் கோயம்புத்தூரில் மாசான ஒரு ரோட் ஷோ பண்ணிட்டு இருக்கிறாரு. அதில் ஒரு தக் லைஃபான ஒரு சம்பவம் திமுகவை அட்டாக் பண்ணியிருக்கிறாரு. அந்த விஷயத்தையும் அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியில் நடந்த ஒரு பரபரப்பான சம்பவம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக tvk கட்சியை சேர்ந்த aadhavarjuna அவர்கள் ஒரு பரபரப்பான விஷயத்தை பேசியிருக்கிறார். அது வந்து ஒரு சின்ன ஒரு கடும் கோபத்தை திருமாவளவன் அவர்களுக்கு வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரி மேட்டரில் தான் வந்து இந்த நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ welcome மக்களே, இது நம்ம ஜனநாயகன் யூடியூப் சேனல். ஸோ இன்னைக்கு நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள் என்னன்னா, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இபிஎஸ் அவர்களுடைய ரோட் ஷோ. சும்மா திமுகவை போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாரு. ஆல்ரெடி பார்த்தோம்னா அவர் ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு கோவை இந்த வடக்கு அந்த பகுதியில் ஒரு டேட்டாவோட காட்டுறாரு. பாருங்க மக்களே, இந்த கொங்கு பெல்ட்டில் கோயம்புத்தூர் வந்து ஒரு பெரிய ஒரு இடம். இந்த இடத்துல டி ஏடிஎம்கே போன வாட்டி எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கு, இந்த வாட்டி இந்த வாட்டி வந்து நாங்கள் தான் வின் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்கள் வேணால் கம்பேர் பண்ணி பாருங்களேன், டிஎம்கேவோட ஓட்டு என்ன, ஏடிஎம்கே ஓட்டு என்ன. போன எலெக்ஷனில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் அவங்கள விட நாங்கள் நாலாயிரம் வாக்குகள் அதிகமாக வந்து வின் பண்ணிடுவோம். ஸோ இந்த வாட்டி நீங்கள் அதை விட அதிகமாக வந்து வின் பண்ண வைப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையில் தான் நான் இங்கே வந்திருக்கேன். முடியலைங்க, கோயம்புத்தூர் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குங்க. காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லைங்க, போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா பார்த்துக்கோங்களேன். இப்போ கூட வந்து ரீசெண்டாக ஒரு சம்பவம் நடந்தது. போலீஸ் வந்து ஒருத்தர் அவருடைய ஒய்ஃபோட போயிட்டு இருந்தார். அவரை வந்து டூ வீலரில் அடித்து பிடுங்கி செயின் நகையெல்லாம் பறிக்கிறாங்க, ஸ்நாச்சிங்லாம் பண்ணுறாங்க. இவ்வளோ மோசமாயிடுச்சுங்க. காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லைன்னா இப்போ சாதாரண மனுஷனை நீங்கள் நினச்சி பாருங்கள். அதனால் வேணாங்க, பாதுகாப்பே வந்து தமிழ்நாட்டில் இல்லைங்க. இந்த திமுகவே நமக்கு வேணாங்க. ஏங்க எனக்கு அந்த ஒரு ஒரு காமெடி ஒன்று வரும் பார்த்தீங்களா, யாரடின் மோயின்ல வாசு யாருன்னே எனக்கு தெரியாதுங்க, அவன் என் ஃப்ரெண்டே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சொல்லுவார் கருணாஸ். அந்த லெவலுக்கு வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டடாக edappadipalanisamy அவர்கள் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அதோட ஊழல் ரொம்ப அதிகமாயிருச்சு, கரப்ஷன் எந்த பக்கம் பார்த்தாலும் வந்து இப்போ ஒரு சேஃப்டி இல்லை. இதெல்லாம் மாற்றணும்னா யார் வரணும்? மவனை நான் தாண்டா வரணும், ஏடிஎம்கே வந்தால் மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும், மாறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பரபரப்பாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. இதோட அந்த தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகனோட வந்து ஒரு வெறித்தனமான வேங்கையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஜென்ரலாக நம்ம ஒரு விஷயம் பார்த்தோம்னா ஏடிஎம்கே அப்படிங்கிறவங்க அந்த கொங்கு மாநிலங்களில் ஒரு பெரிய பலமாக தான் வந்து இருக்காங்க. அதனால ஊழல் வந்து தலைவிரிச்சு போச்சு. இந்த குடும்பம் ஒரு குடும்பம் தான் வந்து இந்த ரூல் பண்ணிட்டு இருக்கு. அதனால இந்த குடும்பத்தை நாம் அகற்றியே ஆக வேணும் அப்படின்னு வந்து ஒரு பெரிய ஒரு இதுவாக போயிட்டு இருக்காரு. அப்பப்போ ஒரு சின்ன அப்டேட்டும் இந்த பாருங்க, திரும்ப திரும்ப கேட்கக்கூடாது. ஏடிஎம்கேவுக்கு கூட்டணி அமித்ஷா சொல்லிட்டாரு, நான் தான் வந்து சிஎம் கேண்டிடேட்டு, ஏடிஎம்கே வந்து பிஜேபி கூட தான் கூட்டணி வரும்போதுன்னு அமித்ஷா சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. ஸோ ஒரு மாசான ஒரு சம்பவம் அவர் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் ஒரு பரபரப்பான ஒரு விஷயம், பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து என்ன சொல்றதுன்னா, மகாராஷ்டிராவில் இருபது வருஷமா வந்து ஒரு சண்டை போயிட்டு இருந்தது. அந்த அவர் தாக்கரே, பால் தாக்கரே அவருடைய ஃபேமிலியில ஒரு பக்கம் ராஜ் தாக்கரேவுக்கும், இன்னொரு பக்கம் அவருடைய குடும்பத்திலே உத்தவ் தாக்கரே அவருடைய மகனுக்கும், இன்னொரு பக்கம் ராஜ் தாக்கரே, இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பெரிய சண்டை போயிட்டு இருந்தது. ஒரு பெரிய ஒரு கிளாஷ், ஒரு விரிசல் அப்படிங்கிற மாதிரியே போயிட்டு இருந்தது. ஆனால் ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்காங்க. மகாராஷ்டிரா அரசியலில் இருபது வருஷமா நடக்காத ஒரு அதிசயம் வந்து நடந்திருக்கு. அந்த அளவுக்கு ஒன்று கூடி நாங்கள் ஒன்று கூடினதுக்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தேவேந்திர ஃபட்னவிஸ், அதாவது பிஜேபியுடைய இப்போ சிஎம்மாக இருக்கக்கூடியவர், அவர் தாங்க காரணம். ஏன்னா அவர் தான் எங்களை வந்து என்ன பண்ணார், பிளவுபடுத்தி டார்ச்சர் பண்ணார். இனி நாங்கள் ஒன்று சேர்ந்துட்டோம், நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் தான் வந்து மகாராஷ்டிராவை இனி இந்த பால் தாக்கரேவோட ஃபேமிலி சிவசேனா தான் வந்து ஆளும் அப்படிங்கிற மாதிரி அவங்களே ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஆனால் இந்த பக்கம் தமிழ்நாட்டில் பார்த்தோம் அப்படின்னா Anbumani team versus Ramadoss team, அதாவது அன்புமணி அணி ராமதாஸ் அணி ரெண்டு அணியாக வந்து பிரிஞ்சிருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை வந்து அவங்களுக்குள்ளே ஏற்படுத்தியிருக்கு, அவங்க தொண்டர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொண்டர்களுக்கு. இது இன்னைக்கு என்ன சம்பவம் ஆயிருக்குன்னா, ராமதாஸ் ஐயாவுடைய தைலாபுரம் அந்த வீட்டுக்கிட்ட பார்த்தோம்னா ஒரு அஞ்சு பேர் பெட்ரோலை, அதாவது எரிபொருளை வந்து உடம்புல ஊற்றிக்கிட்டு நாங்கள் வந்து கொளுத்திப்போம் அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு சம்பவமாயிடுச்சு. ஸோ இதுக்காக தொண்டர்கள் ரொம்ப வருத்தப்பட்டு இப்படி தாங்க இருக்குது மக்களோட மனநிலை அப்படிங்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி இருந்த கட்சி, ஸோ இப்படி தாங்க நாங்கள்லாம் இருக்கோம். சின்ன ஐயாவா பெரிய ஐயாவா எந்த பக்கம் நாங்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதே முடியாமல் நாங்கள் ரொம்ப வருத்தத்தில் இருக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி போட்டுட்ருக்காங்க. ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டும் வகையாக anbumaniramadoss அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வருகிற ஜூலை இருபதாம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கூட்டத்தை வந்து கூட்டி அதில் வன்னியர் இட ஒதுக்கீடை பற்றி வந்து பேச போகிறேன், அதுக்காக நான் பேச போகிறேன் அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல மேபி அப்பா மகன் இரண்டு பேரையும் ஒன்றா பார்க்குறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ எது எப்படியோ இந்த anbumaniramadoss வெர்சஸ் ராமதாஸ் மருத்துவர் ஐயா அவருடைய இந்த இது இந்த லியோதாஸ் ஆண்டனிதாஸ்னு போயிட்டு இருக்கிற இந்த ஒரு கிளாஷ் அப்படிங்கிறது இன்னும் எப்போ தான் இது தீர்வுக்கு வரும் அப்படிங்கிறது இந்த சம்பவத்துக்கு அடுத்தாவது வந்து ஒரு பெரிய ஒரு அப்டேட் கிடைக்குமா, ஒன்று சேருவாங்களா, இல்லை டிஎம்கே கூட போவாங்களா, பிஜேபி கூட போவாங்களான்றதை நம்ம வெயிட் பண்ணி பா வெயிட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அடுத்தபடியாக tvk tvk இல்லாமல் தமிழக அரசியலே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நம்மளும் tvk இல்லாமல் ஏதாவது ஒரு நியூஸை போடுவோம் ஒரு நாளைக்கு அப்படின்னு பார்த்தோன்னா tvk இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியல. அந்த அளவுக்கு tvk வந்து வேறு லெவலில் போயிட்டுருக்கு. ஸோ யார் அப்படின்னா தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர், கரெக்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், ரொம்ப லென்த்தாக இருந்தாலும் யார், நம்ம aadhavarjuna அவர்கள். ஃபஸ்ட்டு டிஎம்கேல இருந்தார், பிரசாந்த் கிஷோர் கூட வந்து ஒர்க் பண்ணார். அப்புறம் வந்து விசிகேக்கு வந்தார், விசிகேலேருந்து இப்போ tvk போயிருக்காரு. ஸோ போனதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா கடுமையாக வந்து கொந்தளிச்சிட்டார். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு பேட்டியிலலாம் சொல்லியிருப்பார், இந்த அண்ணன் வந்து வரட்டுங்க, விடுதலை சிறுத்தை டிஎம்கேலேருந்து வரட்டோங்க, விடுதலை சிறுத்தை வெளியே வரட்டும் திருமா அண்ணன், அதுக்கப்புறம் பாருங்க நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஸ்டேஜில் வந்து பேசியிருப்பார். பட் இப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த தலித் மக்களுக்கான அந்த வாழ்வு வாழ்வாதாரத்தை வந்து உயர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை நான் வந்து விஜய் அவர்கள்கிட்ட சொன்னேன். விஜய் அவர்களும் வந்து தலைவர் வந்து ஒரு மிகப்பெரிய மா ஒரு பிளான் வச்சுருக்காரு, அதெல்லாம் வந்து பண்ணப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து கோபமான திருமாவளவன் அவர்கள் ரொம்ப கடுப்பாயிட்டார். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக இப்போ ஒரு ஒரு பேட்டி வந்து திருமாவளவன் அவர்கள் கொடுத்தாரு. அதில் கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னு பார்த்தோம்னா, அதிக அளவில் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மக்கள் தான் வந்து டிவிகேவுக்கு போகிறாங்க. இது வந்து நான் சொல்லலைங்க, வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து பெரிய அளவில் யாரும் போகல, ஆனால் விடுதலை சிறுத்தையிலேருந்து கொத்து கொத்தாக டிவிகேல வந்து இளைஞர்கள் போகிறாங்க அப்படின்னு.
அதுக்கு வந்து கடுப்பான நீங்கள் எப்படிங்க அப்படி சொல்லலாம்? அதாவது அம்பேத்கருடைய கொள்கையை ஏற்ற எந்த யாரும் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு ஒரு சினிமா மாயை, ஒரு சினிமா மோகம் கொண்ட ஒரு நட்சத்திரம் பின்னாடி யாரும் போக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொந்தளிச்சிட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து aadhavarjuna அவர்களுடைய அந்த ஒரு ரீசன்ட் பேட்டி அப்படிங்கிறது திருமாவளவன் அவர்களை மிகப்பெரிய அளவில் வந்து கொந்தளிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து என்னை துணை பொதுச்ச அதாவது sorry deputy C M deputy C M பதவி வந்து உதயநிதிக்கு கொடுக்குறாங்க, எனக்கு உங்களுக்கு தராங்களா அப்படிங்கிற விமர்சனத்தை தானே எல்லாருமே வைக்கிறாங்க. திருமாவளவனுக்கு ஏன் வந்து துணை முதல்வர் பதவி கொடுக்கல, துணை முதல்வர் கொடு ப பதவி கொடுக்கல அப்படின்னு. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து பிரிக்கிறதுக்காக ஒரு பிளானுங்க. டிஎம்கேலேருந்து விசிகே வந்து வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் நீங்கள் வேணால் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இப்போ விட்டுருங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் சிஎம் சிஎம் இப்போ வந்து திருமாவளவன் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். இன்றைக்கி சொல்கிற எந்த பையலும் வந்து சொல்ல மாட்டான். சும்மா வந்து டிஎம்கேவுக்கும் விசிகேக்கும் நீங்கள் வந்து விரிசல் ஏற்படுத்துறதுக்காக வந்து சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி கடும் கோபத்தில் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இதெல்லாம் தாண்டி aadhavarjuna அவர்கள் வந்து ஒரு தக்லை சம்பவம் பண்ணார். என்னென்னா, ஏங்க இப்போ நீங்கள் எலெக்ஷன் நடத்துனீங்கன்னா எங்களுக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? tvk க்கு இருபத்தஞ்சி சதவீதம் இருக்குங்க ஓட்டு. நாங்கள் வந்து ஈஸியாக வந்து வின் பண்ண போகிறோம் பாருங்கள். இதுக்கப்புறம் பாருங்கள், நீங்கள் ஆகஸ்ட் மாதத்துல வந்து தலைவர் வந்து செம ஃபயராக வந்து இறங்கிடுவார். ரோட் ஷோ அது இதுன்னு மௌன மாநாடுன்னு வேறு லெவலில் போவார், கிராம கிராமம் போய் சந்திக்க போகிறாரு. இப்போ பாருங்கள் tvk தான் ரூல் பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு இது கொடுத்துருக்கிறாரு அப்டேட்டை. ஸோ எது எப்படியோ ஸோ tvk வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அவங்க என்ன மாதிரி விஜய் அவர்கள் என்ன மாதிரியான ஒரு ஸ்டெப்பெல்லாம் எடுத்து பண்ண போகிறாருன்னு. ஆனால் கண்டிப்பாக aadhavarjuna அவர்கள் பேசுனது லைட்டாக ஒரு, ஏன்னா அவரும் திருமாவளவன் அவர்களும் ஆதவ் அர்ஜுனாவும் ஒரு குரு சிஷ்யன் மாதிரி தான். கண்டிப்பாக வந்து சிஷ்யன் பேசியது குருவுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு எரிச்சலை வந்து கிளப்பி இருக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அண்ட் இன்னைக்கு இதுதாங்க. ஸோ இந்த இபிஎஸ் அவர்களுடைய இந்த கோவை ரோட் ஷோ அண்டு பாட்டாளி மக்கள் கட்சியில் நடந்த அந்த சம்பவம் அண்ட் tvkல aadhavarjuna வர்சஸ் thirumavalavan அவங்களுக்கு நடந்த ஒரு மேட்ரு. ஸோ இதெல்லாம் வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்டு தொடர்ந்து பாருங்கள். அதாவது தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு, ஜனநாயகன் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு டீசெண்டான ஒரு பாலிடிக்ஸு நம்ம ஒரு டீசெண்டாக தான் வந்து பண்ணுறோம். யாரையும் வந்து பர்சனல் அட்டாக் அதெல்லாம் கிடையாது. ரொம்ப டீசெண்டாக ரொம்ப ஒரு ஆர்கானிக்கான ஒரு ஒரு நல்ல ஒரு பொலிட்டிக்கல் நியூஸை வந்து உங்களுக்கு தரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கான்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன்.